வணக்கம். இந்த நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. குறிப்பா பெண் போலீசாருக்கு பாதுகாப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கும். அந்த அளவுக்கு நாடு தரம் கெட்டு சீர்கெட்டு போயிடுச்சு. உங்களுக்கே தெரியும் ரெண்டு ஐபிஎஸ் பெண் ஆபீசருக்கு என்ன ஆனாங்க அப்படின்னு. அப்படி பல விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடந்து வருகிறது. அது மட்டும் இல்லாம சட்டத்தை எப்படியெல்லாம் தன்வசப்படுத்திக் கொள்வது, தமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்திக் கொள்வது என்கின்ற யுக்தியை போலீசார்கள் நல்லா பயன்படுத்துறாங்க. அந்த மாதிரி என்னெல்லாம் பயன்படுத்துறாங்க, எப்படி பயன்படுத்துறாங்க, யாரு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் இப்ப எதிர்நிலம் நிகழ்ச்சியிலே பார்ப்போம். சமீபத்தில் நாம் யாரும் மறக்க முடியாம முடியாமல் இருக்கின்ற ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணுக்கு அந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது, அப்படி இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது இதுவும் ஒரு உதாரணம். பெண் போலீசாருக்கு பாதுகாப்பு இல்லைன்றது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமா போச்சு. இப்படி இருக்க தமிழகத்திலே இருக்கின்ற பாமர மக்கள், பாமர பெண்கள் எப்படி தைரியமா வாழ முடியும்? பாமர பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு இந்த நாட்டில் சொல்லுங்க? ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அப்ப நம்ம தான் நம்மளை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். அடுத்தவங்க வந்து நம்மளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நம்ம பரலோகம் போய் சேர்ந்துருவோம். இப்படிதான் இருக்கிறது தமிழகத்தில் இருக்கின்ற காவல்துறை. இப்ப இன்னொரு விஷயத்த சொல்ற பாருங்க. பல விஷயங்கள் இருக்கு, அதுல வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தின் அருகே உள்ள தொம்பங்குளம் பகுதியை சேர்ந்தவர், அதாவது சிறப்பு எஸ்ஐ மோகன்ராஜ், மலைப்பட்டி மலையம்பட்டி பகுதியில் இருக்கின்ற போலீஸ் குவார்டர்ஸ்ல இவர் குடியிருக்கிறார்.
அதே பகுதியில் இருக்கிற காவல் நிலையத்தில் ஒரு பெண் போலீசார் இரவு நேர பணிக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார். Night rounds, night night duty அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல. தலைவன் மோகன்ராஜ் வந்து நல்லா தண்ணி வண்டி போல இருக்குது, தண்ணியை போட்டுட்டு ஒரே சலம்பல் போலீஸ் ஸ்டேஷன்ல. இவர் ஆம்பளை, இவர் எஸ்ஐ, அவங்க பொம்பளை தானே, கான்ஸ்டபிள் தானே, என்ன இப்போ இருமாப்பு. நான் நான் சொல்றேன், தண்ணியை போட்டுட்டீங்களா உங்க தலைக்கு போதை ஏறிடுச்சுன்னா பொம்பளைங்கிட்ட போய் சிலுமிசம் பண்றீங்களே, உங்களுக்கு அம்மா அக்கா தங்கச்சி இவங்களாம் அடையாளம் தெரியாதா? அவங்கள மட்டும் அடையாளம் தெரியும், மற்ற பெண்கள் அடையாளம் தெரியாது. கையை பிடிச்சி இழுக்கிறது, பலாத்காரம் பண்றது, யாருக்கிட்ட இதெல்லாம்? அந்த அம்மா கிட்ட போய் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வன்முறையில் ஈடுபட்டிருக்கின்றார் இந்த மோகன்ராஜ் சிறப்பு எஸ்ஐ. அதன் பிறகு அது புகாராகி ஒரு மண்ணும் செய்யல, அவரை தூக்கி ஆயுதப்படைக்கு மாத்திட்டாங்க. இதுதான் அந்த பெண் காவலருக்கு நடந்த நீதி. ரொம்ப பாருங்க, எல்லாம் பாண்டிய பரம்பரையில் உள்ளவங்க, நீதியை நிலைநாட்டுற போலீஸ். ஒரு பெண் போலீஸ் இருந்த நிலைமையை பாருங்க. அவங்க வெளியே சொல்ல முடியாது, என்ன பண்ண முடியும்? அதிகாரி சார்ஜ் கொடுப்பான், என்னென்னோ பண்ணுவான். பெண் போலீஸ் கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுங்க. சொல்லுங்க, போலீஸுக்காக கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, நாதி கிடையாது. அதுவும் பெண் போலீஸுக்கு கேட்கறதுக்கு நாதி கிடையாது. இதே நீங்களோ நானோ ஒரு பொம்பளையை கையை பிடிச்சி இழுத்துட்டோமானா முடிஞ்ச போச்சு, எல்லா வழக்கும் போயம். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம், அப்புறம் தீண்டாமை சட்டம், ஊர்ல இருக்கிற எல்லா சட்டத்தையும் லென்ஸ் வச்சு பார்த்து பொறுக்கி எஃப்ஐஆர் போட்டு உள்ள போட்டுருவாங்க. போலீஸ்காரன் பண்ணா டிரான்ஸ்பர். சட்டத்தில் அப்படி இருக்குதா? பிஎன்எஸ் ஆக்டா தான் சொல்லுதா? ஐயா பிரதமர் மோடி அவர்கள் சட்டத்தெல்லாம் மாத்தினாரு, பேரெல்லாம் மாத்தினாரு, எப்படி செயல்படுது நாட்டில் ஏதாவது தெரியுமா அவருக்கு? பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகள் காவல்துறையிலே யார் கேட்கறது? இல்லை யாருக்காவது தில்லு இருக்குதா கேட்கறதுக்கு? மஞ்சா சோறு இருக்குதா நெஞ்சில? என்ன பண்றதுங்க, இப்படிதாங்க பேசி ஆகணும், வேற வழி இல்லைங்க.
சொல்லுங்க. அறிவு உள்ளவர்களாக இருந்தால், படித்தவர்களாக இருந்தால், ஒரு நாலேஜ் பர்சனாக இருந்தால், ஒரு அடிப்படை விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்ககிட்ட நாகரிகமாக நம்ம பேசலாம். அடிப்படையே தெரியாத காட்டு மிராண்டிகளாக ஒரு பெண் கிட்ட போய் தகாத முறையில் நடந்துக்கிறாரு ஒரு எஸ்ஐ அப்படின்னா, அந்த எஸ்ஐ ஏஆருக்கு அனுப்புறாங்களே, அந்த அதிகாரியை எதை கொண்டு அடிப்பது? வேற யாராவது பொம்பளைய இழுத்துருந்தாலும் நம்மள மாதிரி ஆளுங்க போய் குரல் கொடுப்போம், நாலு பேர் வருவாங்க, சொந்தக்காரங்களாவது வருவாங்க. பெண் போலீஸுக்கு யாருமே வரமாட்டாங்க. வீட்டுக்காரனே சொல்லுவாரு, கண்டுக்காத போ, போலீஸ் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும், அப்பதான் வேலை பார்க்க முடியும்னு வீட்டுக்காரே சொல்லுவார். காலம் அப்படி இருக்குங்க. இல்லைன்னா அந்த அம்மா மேல அவதூறு சொல்லிவிடுவானுங்க. அவதூறு பேசி கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிடுவானுங்க. இப்போ ஏற்பட்ட அயோக்கிய ராஸ்கல்லாம் இருக்கிறான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. எவ்வளோ பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. பல விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிக்கினே இருக்கேன். இனிமேல் அந்த விஷயம்தான் எல்லாமே சொல்ல போறது நான். அதன் பிறகு இன்னொரு ஒரு சட்ட ரீதியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நான் சொல்றேன். அதன் பிறகு விழுப்புரம் மகிழா கோர்ட்ல ஒருத்தர் மேல வழக்கு. அவர் பேர் என்னன்னா குமரவேல். குமரவேல் அவர் பேர் வந்து குமரவேல். இவர் மேல பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டம் என்னென்னவோ சட்டம் போட்டு நான் பெயில் போட்டு உள்ள போட்டாங்க. பெயில வெளியே வந்துட்டாரு. அதன் பிறகு விழுப்புரம் மகிழா கோர்ட்ல கேஸ் நடக்குது. கேஸ் நடந்து விட்னஸ் கிராசிங் எக்ஸாமினேஷன்லாம் முடிஞ்சு போச்சு. குறுக்கு விசாரணை முடிஞ்சு போச்சு. குறுக்கு விசாரணை முடிஞ்சு போனாலுமே அடுத்து கவர்மெண்ட் தரப்புல வாதம் வைப்பாங்க. அதுக்கு அடுத்து அதுக்கு எதிராக குற்றவாளிக்கு ஆதரவா வக்கீல் பிரதிவாதம் பண்ணுவார். இந்த ரெண்டு வாதத்தையும் கேட்டு நீதிபதி ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பார். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்போ இந்த பாதிக்கப்பட்ட, அதாவது குற்றம் சுமத்தப்பட்ட குமரவேல் என்ன பண்றாரு, மகிழா கோர்ட்ல ஒரு பெட்டிஷன் போடுறாரு. புகார் கொடுக்கப்பட்ட நபர் மீது நபரை நாங்கள் சரியாக விசாரிக்கவில்லை, நாங்க குறுக்கு விசாரணை பண்ணல, அதனால அவங்கள மறுபடியும் நாங்க குறுக்கு விசாரணை பண்ணணும், அனுமதிக்கணும் அப்படின்னு கேட்டோம். மகிழா கோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு. அதெல்லாம் முடியாது, ஆர்குமெண்ட் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறேன், வேலையா பாடுறா வெண்ண அப்படின்ட்டாங்க கோர்ட்ல. இவர் நேரா போனா தான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெட்டிஷனை போட்டார். பெட்டிஷனை போட்ட உடனே நீதிபதி என்ன பண்ணிட்டாரு, பார்த்தாரு. பார்த்துட்டு சரி, மனுதாரன் மீது ஏகப்பட்ட வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது, கொடூரமான வழக்குகள்லாம் பதியப்பட்டிருக்கிறது, அதனால அவருக்கு ஒரு வாய்ப்பு நான் கொடுக்குறேன். அந்த வாய்ப்பு எப்படின்னா ஒரு நிபந்தனையுடன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, யார் புகார்தாரரோ, யாரு நீங்க குறுக்கு விசாரணை பண்ணணும்னு கோர்ட்டுக்கு வர வைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துடணும், அதன் பிறகு நீங்க குறுக்கு விசாரணை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டார். ஆர்டரை போட்டுட்டு பத்தாயிரம் ரூபாய் பார்ட்டிக்கு கொடுக்கணும், அதுக்கு அடுத்து ரெண்டு மாசம் இந்த வழக்கை முடிக்கணும், மகிழா கோர்ட்டுக்கு போங்க அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டார்.
இப்படியும் உண்டு, தெரிஞ்சுக்கோங்க. வக்கீல் ஏமாத்துவாங்க நம்மள, நீதிமன்றம் ஏமாத்தோம், இப்படியெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நடக்கல இந்த மாதிரி விஷயம், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கு. செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு கொலை வழக்கு, கொலை வழக்கு இதே மாதிரி தான் குறுக்கு விசாரணை எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆர்குமெண்ட் முடிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும், அவ்வளவுதான். அந்த நேரத்துல மனு போடுறாங்க. யாரு? கொலை குற்றவாளி சார்பா மனு போடுறாங்க. இவங்கெல்லாம் நாங்க விசாரிக்கணும், மறுபடியும் குறுக்கு விசாரணை பண்ணணும், அதுக்கு அலோவ் பண்ணணும் அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல அலோவ் பண்ணிட்டாங்க. இவங்களாவது அலோவ் பண்ணல, குமரவேல் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாரு. அங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டே அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ண உடனே மீண்டும் அந்த சாட்சிகள் எல்லாத்தையும் கூண்டில் ஏத்துனாங்க. ஏத்தி கிராஸ் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு அந்த வழக்கு விடுதலை ஆகி போச்சு. எப்படி? சட்டத்துல இப்படியெல்லாம் சமாச்சாரங்கள் இருக்கு, புரியுதுங்களா? அதனால நீங்க சட்டத்தை பார்த்து நீங்க பயப்படாதீங்க. சட்டம் கரெக்டா இருக்குது. அதை பயன்படுத்துபவர்கள் தான் புத்திசாலித்தனமாக பயன்படுத்துகிறார்கள். எல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த மாதிரி கோர்ட்ல மாட்டிக்கிறது, கோர்ட்ல இருந்து எஸ்கேப் ஆகிறது, எப்படி எப்படி எஸ்கேப் ஆகிறது, ஏன் போலீஸ் வழக்கு போட்டா அந்த வழக்கு விஷயமா எப்படி நம்ம பேசுறது, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நீங்க புகார் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க சிஎஸ்ஆர் கொடுத்தே ஆகணும். எஃப்ஐஆர் போட வேணாம், சிஎஸ்ஆர் கொடுத்தே ஆகணும். ரொம்ப போலீஸ் ஸ்டேஷன்ல மணி ஏற்பு ரசீது கொடுக்கறதே கிடையாது. நீங்க என்ன பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே உக்காந்துக்கணும். சிஎஸ்ஆர் கொடுத்தாதான் நான் போவேன்னு உக்காந்துக்கணும். உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க நீங்க பயப்படுறீங்க போலீஸை பார்த்து. நீங்கள் குற்றம் செய்யாத வரை கடவுளை பார்த்து கூட நீங்க பயப்படக்கூடாது. நாம தப்பு பண்ணுங்க, நம்ம ஏங்க பயப்படணும்? அதனால நாம ரவுடித்தனம் பண்ணிங்க கலாட்டா பண்ணா போகக்கூடாது. நாகரிகமா போய் இதை பாருங்க, இதான் பெட்டிஷன், சிஎஸ்ஆர் கொடுங்க. ஆனா விவரம் தெரிய இன்ஸ்பெக்டர் கொடுத்துருவாங்க. இந்த ரைட்டரு போலீஸு இவங்களாம் இருந்தாங்கன்னா பசப்புவாங்க, எஸ்ஐலாம் இருந்தாங்கன்னா சும்மா மிரட்டுற துணியில் பேசுவாங்க. அதுக்கெல்லாம் நீங்க பயப்படவே கூடாது. சிஎஸ்ஆர் வாங்கணும், வாங்கிட்டு தான் நீங்க போகணும். சிஎஸ்ஆர் கொடுத்தது அவங்களுடைய கடமை. இது புகார், பொய் புகார், உண்மையான புகார், அதெல்லாம் அப்பால கதை. கொடுத்த பேப்பருக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கணும். இதுதான் சட்டம், புரிஞ்சுக்கோங்க. போலீஸ் ஏமாத்துனாங்கன்னா இதை நீங்க சொல்லுங்க, தைரியமா பேசுங்க, புரியுங்களா? தைரியமா நீங்க பேசாத வரைக்கும் உங்க தலை மேல ஏறி மிதிப்பாங்க. போலீஸ்னு இல்ல, எல்லாருமே மிதிப்பாங்க. மீண்டும் இன்னொரு எதிர்நிஜம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.